என்
எங்க இருக்கிற நீ? கைவரத்து. ஆ okay.
M Akshaya,
Aha
eleventh E one,
okay.
maths bio,
ம் என்ன
maths bio,
பயோனா?
biology.
அது ஒழுங்கா சொல்ல, ஆர்ஐபி மாதிரி சொல்ற. பயாலஜின்னு சொல்லணும்.
Okay ma'am.
சொல்லு.
எல்லாரோ எல்லாரோட Cinema பாட்டும் மெமரி ஆகுது. இது subject மட்டும் ஏன் மேம் மெமரி ஆக மாட்டேங்குது?
சூப்பர்ரா, சூப்பரு. அது ஏன் தெரியுமா? இன்ட்ரெஸ்ட் தான். உனக்கு அதுல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் இதுல இல்லை. Very simple. அதுல காட்டுற இன்ட்ரெஸ்ட் இதுல நீ காட்ட மாட்டேங்கிற. அது வெறும் வந்து என்டர்டெயின்மெண்ட் தான். அதுல மனம் வந்து உனக்கு லைக்கிற மாதிரி இதுல லைக்க மாட்டேங்குது. அந்த மனசை தூக்கி அப்படி தூக்கி அந்த மாதிரி அதை லைக்க வைக்கணும். அதை லைக்க வைக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு ரொம்ப நமக்கு நாமே நாம ஒரு குச்சி வச்சுக்கிட்டு நாம கண்டிக்கிற ஒரு ஒரு விஷயம். அது Cinema பாடல்கள் மனப்பாடம் ஆவது போல் சப்ஜெக்ட் என் மனப்பாடம். என்னுடைய வாழ்க்கையில குழந்தை, எங்க அம்மா டுவெல்த்து நான் டுவெல் இயர்ஸா இருக்கும் பொழுது எனக்கு ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. நீங்க அது யாருமே அந்த பயிற்சி செய்யறதில்ல, பெற்றோர்களும் அந்த பயிற்சி கொடுக்கறதில்ல. இவங்க மேலேயே எனக்கு பெரிய வருத்தங்கள் உண்டு. நம்ம அம்மா அப்பா மேல. ஒரு குழந்தைய வெயிட்டாவது தூக்க வைக்கிறீங்களாங்க நீங்க? கை அப்படியே கோடு விழுந்துரும். குடம் தண்ணி குடம் மட்டும் இருபது எடுப்பேன் நான் மேல. எங்க அம்மா இவ்வளவு கருணை காட்டாது. எங்க அம்மாவுக்கு எழுபத்தொன்பது வயசு, அஞ்சு பிள்ளைங்கள அவங்கள நல்லா பாத்துக்கிறது நான் தான். எங்க அம்மா அப்படி சொல்லுவாங்க. நான் என் நாலு அண்ணன் தங்கச்சிங்களும் நல்லா தான் பாத்துக்கிறாங்க. எங்க அம்மா அப்படி சொல்லுவாங்க. என்ன காரணம் தெரியுமா? வெயிட் தூக்கி பழக்கிற குழந்தை அம்மா அப்பாவை நல்லா பாத்துக்கோ. இது ஒரு சைக்காலஜி. பிள்ளைங்க வெயிட்டே தூக்க கூடாதுன்னு சுமந்துக்கிட்டே சுத்துங்க, சாவர வரைக்கும் நீங்க தான் பாத்துக்கணும் அதுங்களை. கொஞ்சமாவது அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் அந்த அந்த இது இருக்கா பாருங்க. இந்த குழந்தை எவ்வளவு தவிச்சு போய் கேட்கிறா. இந்த கேள்விக்கு நாமெல்லாம் தான் பதில் சொல்லணும். எங்க அம்மா எப்படி தெரியுமா எனக்கு வேலை வாங்குவாங்க? அந்த நான் உனக்கு சொல்றேன்ப்பா, எனக்கு என்ன என்ன எப்படி வேலை வாங்குவாங்க தெரியுமா? நான் இன்னைக்கு பெரிய ப்ரொஃபஸர் தான். என்னுடைய கார் ஏதோ அங்க நிக்குது, என்னுடைய ஓன் கார், என்னுடைய ஓன் ஹவுஸ், என்னுடைய ஓன் எல்லாமே எனக்கு இன்னைக்கு ஓன்ல இருக்கு. எல்லாமே நான் படிச்ச படிப்பால வந்தது. ஆனா அது அதுக்கான எல்லா ட்ரிபியூட்டையும் என் அம்மா காலடிக்கு நான் போடுவேன். என் அம்மா கால் தூசு இருக்குல்ல, அதுக்கு கீழே கிடக்கும் என்னுடைய எல்லாமே. என்ன தெரியுமா அந்த அம்மா என்னை வளர்த்த விதம்? இப்படி படுத்துட்டு இருக்கோம்ப்பா ஒய்யாரமா. ஸ்கூல்ல இருந்து டயர்டா வருவேன் நான். வந்த உடனே சுல்தானா வா அப்படிம்பா. இந்த ஃபேனை மூணுல வெய், மூணுல வச்சு அந்த லைட் ஆஃப் பண்ணுமா, லைட் ரேடியோ ஆஃப் பண்ணுமா, ரேடியோ ஆஃப் பண்ணு. கீழே போய் அந்த இபி கார்டில் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா ஆச்சு, மீதி காசு எழுநூறுவா கொடுத்துருக்கேன், மீதி காசு எண்ணி வாங்கிட்டு வா, எண்பத்தஞ்சு பைசா ஏதோ அவங்களுக்கு கொடுக்கணும், அதை கொடுத்துரு. உள்ளே வந்து சோறு வெந்துட்டு இருக்குது, தண்ணி இல்லைன்னு தண்ணி ஊற்றி சிம்ல வை. பல்கனிக்கு போயிட்டு அந்த துணிலாம் காய போட்டிருக்கேன், மழை வர்ற மாதிரி இருக்கு, துணிலாம் தூக்கி உள்ளே போட்டுட்டு கோணி இருக்கும், கோணி மட்டும் மடித்து அங்கே கீழே போடு. கீழே ரெண்டு தடம் குடம் தண்ணி இருக்குது, தண்ணி மேலே எடுத்துட்டு வா. அப்புறமா அந்த பூட்டு பார், பூட்டுல சாவி தொங்குது பார், சாவி எடுத்து அதில் மாட்டு. அந்த அந்த உன் பேக் அப்படியே போட்ட பார், அந்த பேக்கை தூக்கி வை. போகும்போது இந்த ஃபேன் வேணாம் ஆஃப் பண்ணிட்டு போ அப்படின்னும். இத்தனை வேலை செய்யணும் நான். அப்போதான் வந்திருப்பேன், ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாதுங்க. அப்போ இது இந்த மனசு என்ன தெரியுமா ஆச்சு, என்டர்டெயின்மெண்ட்ல போல ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு கழியும் பொழுது ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்ல எனக்கு ஐநூறு அறநூறு கம்பராமாயண பாட்டு மனப்பாடம். எனக்கு பாரதியார் பாட்டெல்லாம் மனப்பாடம், எதை பார்த்தாலும் மனப்பாடம் ஆயிரும் எனக்கு. ஏன்னா அலர்ட், மனசு அலர்ட்டா இருக்கிறது. நான் வந்து ரிலாக்ஸ் ஆகி ஒரு சில விஷயங்கள்ல என்னை அப்படியே தண்ணி மாதிரி இதை இந்த பாட்டில் இப்படி கீழே கொட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஃபுல் பாட்டில் அது பாட்டுக்கு ஓடிரும். அப்படி நிறுத்தணும் பாட்டில், மனசு அப்படி நிறுத்தணும். படிக்கும்பொழுது அப்படி நிறுத்தணும். இந்த ஃபோன் இருக்குல்ல, இந்த இந்த கொல்லிக்கட்டையை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த இந்த காதுல வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, அதை இந்த வயசுல குறைச்சிருங்க. Less less. நான் ஏன் தெரியுமா குழந்தை உனக்கு சொல்றேன், எவ்வளோ வெள்ளந்தியா கேட்குற, பாட்டு மனப்பாடம் பண்ற மாதிரி எனக்கு சப்ஜெக்ட் மனப்பாடம் ஆக மாட்டேங்குதுன்னு. இப்போ நான் சப்ஜெக்டை மனப்பாடமாக சொன்னேன்னு வச்சுக்கோ, ஏன் உனக்கு நான் ஒரு பாட்டு மனப்பாடம் பண்ணேன்னா அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிப்பேன் தெரியுமா? ஆனால் ஒரு சினிமா பாட்டு மனப்பாடம் பண்ணி ஒன்றும் சம்பாதிச்சதில்லை. நான் எந்த பாட்டை சம் மனப்பாடம் பண்ணுறேனோ அந்த படம் எடுத்தவன் தான் அதை சம்பாதிப்பான்.